கள்ளிமந்தயத்தில் ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டில் அரசின் சார்பில் நவீன வசதியுடன் திருமண மண்டபம் கட்டப்படும் என்று அமைச்சர் அர.சக்கரபாணி தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள கள்ளிமந்தயத்தில் ரூபாய் 30 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட வருவாய் ஆய்வாளர் கட்டிடத்தை திறந்து வைத்தும் மற்றும் கள்ளிமந்தயத்தில் ரூபாய் 31 லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டுவதற்கான பூமி பூஜையில் பங்கேற்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.சக்கரபாணி பேசியபோது கூறியதாவது: முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை அறிவித்து எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் தொடர்ந்து செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகிறார். தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியதோடு மட்டுமின்றி சொல்லாத பல்வேறு திட்டங்களை அறிவித்து அத்திட்டங்களின் பயன்கள் அனைத்து மக்களும் சென்றடையும் வகையில் செயல்படுத்தி வருகிறார். ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் ரூபாய் 51 கோடி மதிப்பீட்டிலும், கீரனூர் பேரூராட்சியில் ரூபாய் 42 கோடி மதிப்பீட்டிலும் 900 அடுக்குமாடி வீடுகள் கட்டப்பட உள்ளன. விளையாட்டு வீரர்களை ஊக்கப்படுத்தவும் பயிற்சி அளிக்கவும் தமிழ்நாடு முழுவதும் விளையாட்டு மைதானங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் தொப்பம்பட்டியில் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைக்கப்பட்டு வருகிறது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மானிய கோரிக்கையின் போது தமிழகத்துக்கு 22 விளையாட்டு மைதானம் அமைக்கப்படும் என்று அறிவிப்பு செய்தார். அதில் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் கேதேரம்பு கிராமத்தில் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் விளையாட்டு மைதானம் அமைய உள்ளது. ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதியில் ரூபாய் 1000 கோடி மதிப்பீட்டில் காவேரி கூட்டு குடிநீர் திட்டப் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. இப்பணி வரும் மார்ச் மாதத்துக்குள் முடிவுற்று பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வர உள்ளது. கள்ளிமந்தய ஊராட்சியில் மட்டும் கடந்த 42 மாத ஆட்சி காலத்தில் ரூபாய் 48 கோடி மதிப்பீட்டில் 924 பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கள்ளிமந்தயத்தில் ரூபாய் 6.20 கோடி மதிப்பீட்டில் நவீன வசதியுடன் அரசின் சார்பில் திருமண மண்டபம் கட்டப்பட உள்ளது. ஏழையின் சிரிப்பிலே இறைவன் என்ற பேரறிஞர் அண்ணா சொன்னார்கள். அந்த வகையில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர் ஆகியோர் வழியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஜாதி, மதம், கட்சி வேறுபாடு இன்றி எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் 234 சட்டமன்ற தொகுதியிலும் சீரான வளர்ச்சி பெற வேண்டும் என்ற வகையில் சிறப்பான ஆட்சி நடத்தி வருகிறார்.
பொதுமக்கள், விவசாயிகள், மாணவ மாணவிகள் என அனைத்து தரப்பு மக்களும் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வரும் அரசின் திட்டங்களை பொதுமக்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுபோன்ற திட்டங்களை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்த என்றென்றும் ஆதரவாக உறுதுணையாக இருக்க வேண்டும். இவ்வாறு அமைச்சர் அர.சக்கரபாணி பேசினார். விழாவில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திலகவதி, பழனி சார் ஆட்சியர் கிஷன்குமார், திமுக மேற்கு மாவட்ட துணைச் செயலாளர் ராஜாமணி, தொப்பம்பட்டி ஒன்றிய செயலாளர் தங்கராஜ், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் பொன்ராஜ், தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் கள்ளிமந்தயம் பி.சி. தங்கம், ஒட்டன்சத்திரம் தாசில்தார் பழனிசாமி மற்றும் அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.